வணக்கம், இது உங்கள் ஸ்ரீ பழனி முருகா ரியல் எஸ்டேட். நான் உங்கள் முத்துக்குமார். நம்ம இப்போ பார்க்க போகிற இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கரூர் மாவட்டம் கொசூர் அருகில் இந்த இடமானது அமைஞ்சிருக்குங்க. இந்த இடத்தோட மொத்த பரப்பளவுன்னு பார்த்தீங்கன்னா நாற்பது சென்ட். ஒரு சென்ட்டின் விலையானது பார்த்தீங்கன்னா எழுபதனாயிரம் நமக்கு சொல்லியிருக்காங்க. கொசூர் டு வீரப்பூர் பொன்னர் சங்கர் கோயிலுக்கு போகிற ரோட்டில் மெயின் ரோட்டில் இந்த இடமானது அமைஞ்சிருக்குங்க. நல்ல ஒரு செம்மண் பூமி, நல்ல ஒரு ரோடு ஃப்ரண்டேஜோட உங்களுக்கு நல்ல ஒரு குடியிருப்புகள் மத்தியில் ஒரு ஊரடி நிலமாக இந்த இடமானது அமைஞ்சிருக்குங்க. இடத்த சுற்றி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் ஃபென்சிங் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு நல்ல பூமி இது. இந்த இடத்தோட மொத்த பரப்பளவு நாற்பது சென்ட். ஒரு சென்ட் வந்து எழுபதனாயிரம் ரூபாங்க. இந்த இடத்தோட தார் ரோட்டின் மூவ் பண்ணது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேருந்து செல்லக்கூடிய ஒரு தார் ரோட்டின் மூவ் பண்ணது இது அமைஞ்சிருக்குங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கேன் பார்த்தீங்களா, அந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கம்பிவேலி வருது பார்த்தீங்களா, இது வந்து நம்ம இடத்தோட தெற்கு பக்கம் உள்ள புலி. அதே மாதிரி அங்கே பின்னாடி மரம் தெரியுது பார்த்தீங்களா உங்களுக்கு, அது வந்து இடத்தோட மேற்கு பக்கம் உள்ள புலி. உங்களுக்கு வீடியோவில் நல்லா தெளிவாக காமிச்சிருப்பேன், ஜூம் பண்ணி பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இது மேற்கு பக்கம் உள்ள புலி. இந்த சைடு கம்பிவேலி தெரியுது பார்த்தீங்களா, இது வந்து நம்ம இடத்தோட வடக்கு பக்கம் உள்ள புலி. இந்த இடமானது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிழக்கு பார்த்த பூமியாக அமைஞ்சிருக்கு. கரூர் மாவட்டம் கொசூர் டு வீரப்பூர் கோயில் போகிற ரோடில் இந்த இடமான அமைஞ்சிருக்கு. வாங்க நேரில் இடத்தை பார்வையிடலாம். நன்றி.